இன்னைக்கு பார்க்குற எந்திரம்தான் வரசித்தி ராஜ கணபதியுடைய தொழில் வசிய எந்திரம். இந்த எந்திரத்தை நம்ம அபிஷேகம் செய்து அந்த எந்திரத்துக்கு சாபம் போக்கி அந்த எந்திரத்துக்கு உயிர் கொடுத்து இந்த எந்திரத்துக்கு பூஜையில் இப்போ வச்சுருக்கோம். இப்போ இந்த எந்திரத்துக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மந்திர உருக்கள் கொடுக்க போகிறோம். மந்திர உருக்கள் கொடுத்து எந்த இடத்துல இந்த எந்திரத்தை நம்ம வைக்கிறோமோ அந்த இடத்துல பீடைகள் தரித்தினியங்கள் நீங்கி அந்த இடத்துல இருக்கக்கூடிய சகல விதமான கட்டுகளும் நீங்கி அந்த இடத்துல என்ன செய்யும்னா ஒரு வசீகரத்தன்மையை உருவாக்கி கொடுக்கும். இப்போ இந்த இந்த எந்திரத்தை நம்ம ஒரு தொழிற்ஸ்தானங்களில் வச்சோம் அப்படின்னா, அதாவது நம்ம கடைக்கு கூட்டங்கள் சர்வ ஜனங்களையுமே நம்மளுக்கு வசியம் பண்ணி கொடுக்கும். அந்த இடத்துக்கு வந்து தொழில் வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்பேற்பட்ட எந்திரம் தான் வரசித்தி ராஜகணபதியுடைய எந்திரம். இந்த எந்திரத்தை நம்ம இனிமேல் தய பூஜைகள் தயாரில் இருக்குது. இனிமேல் மந்திர உரு கொடுத்து அந்த எந்திரத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு ஒருத்தவங்களுக்கு தொழிலுக்காக கேட்டிருந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். சரிங்களா?